ஒரு செம்ம அழகான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இன்ஸ்பைரிங்கான ஒரு குருவை பற்றியான ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். யார் இவர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் பக்கத்தில் தென்னடார் பகுதியை சேர்ந்தவர் தான் நம்ம கதையோடைய குரு பொதுவுடை மூர்த்தி அவர்கள். அண்ட் இவருடைய அப்பா வந்து ஒரு ஃபார்மர். அண்ட் இவருக்கு ஒரு அக்கா இருக்காங்க. 4 ஜென்ரேஷனா இவங்க ஃபேமிலியில எல்லாருமே ஜோதிடம் பார்க்குறவங்க. தாத்தா மாமான்னு எல்லாருமே ஜோதிடம் தான் பார்ப்பாங்க. இவருக்கும் அவங்கள பார்த்து இன்ஸ்பயர் ஆகி முறையை கத்துக்கணும் அண்ட் புதுசா ஏதாச்சும் பண்ணணுங்கிறத ஆசை வந்துட்டு அப்போதுல இருந்தே இருந்தது. அண்ட் மாமா கிட்ட வந்து ஜோசியம் கத்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி மாமா கிட்ட ஜோசியம் கத்துக்க போறாரு. ஆனா ஊர்ல இருக்கிற எல்லாருமே வந்து டிஸ்கரேஜ் பண்ண ஆரம்பிச்சாங்க. உனக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை அப்படிங்கிற மாதிரி டிஸ்கரேஜ் பண்றாங்க. அண்ட் அது ரொம்ப வாஸ்ட் ஏரியா, கடல் மாதிரி, உனக்கு கத்துக்கலாம் முடியாது அப்படின்னு சொல்லி டிமோட்டிவேட் பண்றாங்க. ஆனா இவர் இவங்க சொல்ற எந்த வார்த்தையும் கேட்காம ஃபுல் ஃபோக்கஸ்டா நம்ம இறங்கி கத்துக்கணும்னு முடிவு பண்றாரு. அண்ட் அந்த ஃபோக்கஸோட கத்துக்கவும் ஆரம்பிக்கிறாரு. ஸ்டார்டிங்லயே இவர் ஆரம்பிச்ச சில கொஞ்ச நாள்லயே வந்துட்டு இவர் சொல்றதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சது. யாருமே வரமாட்டாங்க அப்படின்னு நினைச்ச போது கூட்டம் வந்து ஆட்டோமேட்டிக்கா இவரை தேடி எல்லாரும் வர ஆரம்பிச்சாங்க. அண்ட் கூட்டத்தோட சேர்ந்து அவருக்கான மதிப்பும் மரியாதையும் நிறைய கிடைச்சிக்கிட்டே இருந்தது. அண்ட் யாரெல்லாம் இவரை பார்த்து இது உனக்கு செட் ஆகாதுன்னு டிமோட்டிவேட் பண்ணாங்களோ அவங்களே இவரை பார்த்து வந்து ஆச்சரியப்பட ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இவருடைய பர்த்ல இருந்து எல்லாமே வந்து தெய்வீகமயமானது அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இவர் ஓலைச்சுவடி முனைவர் பட்டமும் வாங்கியிருக்காரு. அண்ட் இந்த ஜோதிட பயணம் வந்துட்டு 9 வயசுல இருந்து ஆரம்பிச்சது. அண்ட் இந்த பயணத்தை இங்க ஆரம்பிச்சு பழனி முருகன் ஆசையோட நார்த் சைட் போறாரு. உத்தரகாண்ட் கிட்ட ஒரு ஆசிரமத்துல ஞானம் வழங்கும் ஜோதிடம் இவரை ஃபாலோ பண்ணப்பட்டுச்சு. அவரால் தான் அச்சய லக்ன பத்ததி ஜோதிடமும் உருவானது. வீட்டுக்கு ஒரு ஜோதிடம் அப்படிங்கிறது இவரால் அது ஃபுல்ஃபில்லும் ஆச்சு. 20 கண்ட்ரீஸ்க்கு மேல பல நாடுகள்ல இருந்து இவர்கிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அண்ட் இவரை நம்பாதவங்க கூட இவருடைய ALP கிளாஸ்ல வந்து ஜாயின் பண்ணாங்க. அண்ட் இவருடைய முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்துட்டு உணர்வதும் உணர்த்துவதும் தான் வாழ்க்கைங்கிறது இவருடைய மெய்மொழி. பாரம்பரிய ஜோசியம் சாதாரண மக்கள்கிட்டையும் போய் சேரணுங்கிறது இவருடைய ட்ரீம். ரொம்ப நாளா இருந்த ட்ரீம். அந்த ட்ரீமை வந்துட்டு அச்சீவ் பண்ணியிருக்காரு. அண்ட் யாரெல்லாம் டிமோட்டிவேட் பண்ணுவாங்களோ அவங்க முன்னாடி வந்துட்டு அவங்களே வந்துட்டு மோட்டிவேட் பண்ற அளவுக்கு வளர்ந்து நிற்கிறாரு. அச்சய லக்ன பத்ததி ஜோதிடத்தை உருவாக்கிய குரு பொதுவுடை மூர்த்தி ஐயாவுக்கு காணிக்கையாக அவரது சிஷ்யர்களின் ஆத்மார்த்த சமர்ப்பணம் தான் இந்த அழகான வீடியோ. அச்சயம் வளரும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய குருவை செலிப்ரேட் பண்ற மாதிரி ஒரு அழகான வீடியோ வேணும் அப்படின்னு அவங்களோட சிஷ்யர்கள்லாம் கேட்டதால தான் இந்த அழகான வீடியோ.